Hello friends, welcome to our channel my Cooking Journey. இன்றைக்கி நம்ம சேனலில் உத்திர கர்நாடகா ஸ்பெஷல் மண்டக்கி உக்கானி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு வீட்டில் பொரி மீந்த பொரி இருந்தது. எல்லார் வீட்லேயும் இப்போ வந்து ஆயுத பூஜைக்கு பொரி வாங்கியிருக்கோம். அந்த பொரி மீந்திருக்கும். மீந்த பொரியை வச்சு எப்படி இதில் ஒரு டிஃபன் ரெசிபி செய்கிறதுன்னு காமிக்கிறேன் வாங்க. ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும் இது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் வந்து ஒரு நாலுலேருந்து அஞ்சு பேர் வரைக்கும் சாப்பிட்லாம் இதை பொரி. அந்த அளவுக்கு பொரி எடுத்திருக்கேன். பொரி என்ன முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். தண்ணி சேர்த்து ஒரு ரெண்டு ஒரு அஞ்சு நிமிஷம் ஊறட்டும். இப்போ நான் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை எடுத்திருக்கேன். அதை வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இதில் வந்து கொஞ்சமாக ஒரு ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துருக்கேன். இதையும் சேர்த்து நல்லா பொடிச்சு எடுத்துக்கலாம். இப்போது நம்ம பொடிச்சு எடுத்தது நல்லா நைஸாக இருக்குங்க. இது போல் நைஸாக பொடிச்சு எடு பொடிச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஏற்கனவே நம்ம வந்து ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் வரைக்கும் இந்த பொரியை ஊற வச்சுருக்கோம். இந்த ஊற வச்ச பொரியை இது போல் தண்ணியே இல்லாமல் நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ ஸ்டவ் பற்ற வச்சு கடாய் வச்சுருக்கேன். கடாயில் ஒரு ரெண்டுலேருந்து ஒரு ஸ்பூன் மூணு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் எண்ணெய் சேர்த்து அதில் ஒரு கால் ஸ்பூன் அளவு கடுகு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நான் வந்து ஒரே ஒரு காய்ந்த மிளகாய் மட்டும் கிள்ளி வச்சுருக்கேங்க, அதையும் சேர்க்க போகிறேன். அதுக்கடுத்து நான் ஒரு ஒரு பச்சை மிளகாய் எடுத்து நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்க்க போகிறேன். சின்ன குழந்தைங்க உங்கள் வீட்டில் இருக்காங்கன்னா அவங்க இரு பச்சை மிளகாவை நீட்டாக நீட்டாக அப்படியே சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா காரம் கொஞ்சம் நல்லா சாப்பிடுவோன்ற நினை சாப்பிட்றவங்க கொஞ்சம் நல்லா பொடியாக பொடிச்சு சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும். இப்போ இப்போவும் சீரகம் வந்து கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். கீ திரும்பவும் சீரகம் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு இதில் சேர்த்துருக்கேன். சேர்த்து ஏற்கனவே நம்ம கட் பண்ணி வச்ச பச்சை மிளகாவும் சேர்த்து கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வதக்கிட்டு அதுக்கடுத்து ஒரு நாலு வெங்காயத்தை வந்து கட் பண்ணி வச்சுருக்கேங்க. நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இந்த பொரியில் வந்து அதிகமாக கேஸ் இருக்குங்க. அதனால தான் இதில் நம்ம நிறைய வந்து சீரகம் சேர்த்துருக்கோம். நம் இப்போ இப்போ இந்த இடத்துல கொஞ்சம் மஞ்சள் சேர்த்துருக்கேன். மஞ்சளையும் சேர்த்து நல்லா இது போல் வதக்கிக்கலாம். இப்போவும் தாளிக்கும் போதும் ஒரு கால் ஸ்பூன் சீரகம் சேர்த்துருக்கேன். அரைக்கும் போதும் கால் ஸ்பூன் சீரகம் சேர்த்துருக்கேன். இந்த பொரியில் இருக்கிற கேஸ் அதிகமாக இருக்கிறதால நம்ம வந்து இது போல் சாப்பிடும்போது கொஞ்சம் வயிறு டை டைஜஷன் வந்து ரொம்ப நல்லா ஆகும். அதுக்காக தான் இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துருக்கேன். இந்த வெங்காயத்துக்கு தகுந்த அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ நமக்கு வந்து வெ வெங்காயம் நல்லா வ வறுபட்டுருக்குங்க. வதக்கி வதக்கி வதக்கியிருக்கும். இப்போ பாருங்கள், இந்த பதத்தில் இருந்தால் போதும், ரொம்ப வதக்க வேணாம். இந்த பதத்தில் இருந்தால் போதும். இப்போ ஏற்கனவே நம்ம பிழிஞ்சு வச்ச பொரியை சேர்த்துக்கலாம்.
பொரியை சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக பொரியை சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக ப பொரியை சேர்த்து இது போல் வதக்கும் போது ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரே அடியாக பொரியை சேர்த்து அதை கிளறும் போது கஷ்டமாக இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக பொரியை சேர்த்து இது போல் கிளறும் போது ரொம்ப நமக்கு ஈஸியாக இருக்கும். இது போல் கிளறி முடிச்சிட்டோம். அதுக்கடுத்து நம்ம ஏற்கனவே பொடிச்சு வச்ச உப்பு கொஞ்சம் சேர்த்துருக்குறேங்க. அப்போது வெங்காயத்துக்கு வதக்கிறதுக்காக கொஞ்சம் சேர்த்துருந்தோம். இப்போ வந்து இந்த பொரிக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துருக்கோம். பொரியிலேயே ஏற்கனவே கொஞ்சம் உப்பு இருக்கும், அதனால் கொஞ்சம் கம்மியாகவே சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி நல்லா கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம ஏற்கனவே பொடிச்சு வச்ச பொட்டுக்கடலை சீரகம் பொடியும் சேர்த்துக்கலாம். சேர்த்து ஒரு எலுமிச்சம்பழத்தை பாதியாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. பாதி எலுமிச்சம்பழத்தை வந்து இப்போ நான் பிழிய போகிறேன். இந்த எலுமிச்சம்பழம் சேர்க்குறதால நமக்கு வந்து நல்லாயிருக்கும். இந்த இந்த ரெசிபி வந்து ரொம்ப நல்லாயிருக்கும், சுவையாக இருக்கும். இல்லை எலுமிச்சம்பழம் பழம் சேர்க்க விருப்பம் இல்லைன்னா ஒரு தக்காளி எடுத்து நீங்கள் கட் பண்ணி அதையும் வதக்கிக்கலாம். எலு தக்காளியை விட எலுமிச்சம்பழம் சேர்த்தா தான் இது வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். எல்லாமே சேர்த்து நல்லா இது போல் ஒன்று போல் நல்லா கிளறி விட்டுடுங்க. ரொம்பவே நல்லா இருக்குங்க. தவறாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் வந்து கொஞ்சம் நேரம் கிளறி விட்டுட்டோம். இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். சூப்பரான நமக்கு உத்திர கர்நாடகா ஸ்பெஷல் மண்டக்கி உக்கானி ரெடி ஆகிடுச்சுங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். தவறாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஆயுத பூஜைக்கு எல்லார் வீட்லேயும் பொரி வாங்கிட்டு வந்திருக்கோம், மீந்திருக்கும். அந்த மீந்த பொரியில் இது போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். தவறாமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்ங்க.